திருசுக்கள் பிரியமான தேனுடைய பிள்ளைகளை இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவி நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்திறேன் கடந்த மாதம் முழுவதும் தேனுடைய கரம் நம்மோடு ஓடு கொண்டு நம்மை பாதுகாத்து இந்த கடைசி மாதத்திலே முதல் தேதியிலே நாம் வந்திருக்கிறோம் பிரியமானவர்களே பதினோரு மாத காலமாக தேனுடைய அரவணைக்கும் கரம் அணைக்கும் கரம் அன்பின் கரம் நம்மோடு கொண்டு நம்மை பாதுகாத்து இந்த புதிய மாதத்தை காண கிருபை செய்தாரே நம் ஆண்டுரை நன்றியோடு துதிப்போம் ஒரு புதிய வருஷத்தை நாம் காணப்போகிற பெரிய நிச்சயமாக இந்த வருஷம் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசிரியமான வருஷமாக இருக்கும் என்பதை நாம் விசுவாசிப்போம் இந்த மாதத்திலே தேவன் நம்ம தரக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஜீனுள்ள வாக்கு வசனம் என்னவென்றால் முப்பத்தி இரண்டாவது சங்கீதம் எட்டாவது வசனத்தை நான் உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன் அது வாசிக்க கேட்போம் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் உண்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே ஒரு அருமையான ஒரு ஜீனுள்ள வாக்குத்தத்தம் நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் உண்மையில் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் எப்படிப்பட்ட ஒரு ஜீவனுள்ள ஒரு வாக்கு தத்துவம் பாருங்கள் அன்மான தேவையான நான் உனக்கு போதிப்பேன் என்று சொல்றார் வேதாந்தே நமக்கு எவ்வளோ போதனைகளை தந்திருக்கிறார் நமக்கு தராத போதனைகள் ஒன்றும் கிடையாது நாம் எப்படி பேச வேண்டும் எதை பேசக்கூடாது எதை நாம் சிந்திக்க வேண்டும் எதை சிந்திக்கக்கூடாது எதை நாம் புசிக்க வேண்டும் எதை புசிக்க கூடாது எதை நாம் செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது எங்கு நாம் செல்ல வேண்டும் எங்கு செல்லக்கூடாது என்ன உடை உடுத்த வேண்டும் என்ன உடையை உடுத்தக்கூடாது எதை பார்க்க வேண்டும் எதை பார்க்கக்கூடாது என்று வேதாமத்தில் எல்லா பொதுனையும் நமக்கு தந்துவிட்டார் பிரியமான திருவண்ணப்பிள்ளையிலே ஒரு நாளும் நமக்கு ஆண்டு பொதித்து கொண்டிருக்கிறார் இயற்கை மூலமாக நம் போதித்து கொண்டு வருகிறார் மனுஷன் மூலமாக நமக்கு போதித்து கொண்டு வருகிறார் ஆலயத்தில் ஓலிகாரன் மூலமாக நம்ம போதித்துக் கொண்டு வருகிறார் நம் மாடு விட்டு வழி விலகி செலும்பதெல்லாம் தவறு செய்வதெல்லாம் தேவன் நமக்கு போதித்துக் கொண்டிருக்கிறார் பிரியமாளே நாம் அந்த போதனையை கேட்க வேண்டும் உனக்கு நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் அனுமான் தேவனுடைய ஜனமே இந்த வருஷத்திலே பதினோரு மாத காலமாக தேவன் ஒருவரே நம்மை நடத்தி வந்தார் விசுவாசிக்கிறீர்களா கரமே அவ்வளவு வலது கரமே என்னையும் உங்களையும் கைப்பிடித்து நடத்தி வந்தார் என்பதை விசுவாசிக்கிறீர்களா பிரியமானவர்களே நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன் இந் அநேக மக்கள் வழி தெரியாதபடி ஒரு பக்தன் பாடுகிறார் பாதை தெரியாத ஆட்டை போல வழித்தப்பி அறிந்தேன் அலைந்தேன் என்று ஒரு பக்தன் பாடுகிறார் எவ்வளோ வாழைப்பிள்ளைகள் எவ்வளோ மக்கள் வழி விட்டு வழி தவறி அலைந்து கொண்டிருக்கின்றார்கள் பிரியமானது என்னுடைய பிள்ளைகளே இயேசு சொன்னார் நானே வழி நானே ஜீவன் நானே சத்தியம் அவரே நமக்கு வழியாக இருக்கின்றார் தெரியுமா நாம் நடக்க வேண்டிய வழி அவரே அவர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லுகிறவன் அவர் நடந்தபடியே தானும் நடக்க வேண்டும் அவர் எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்தாரோ எப்படி வழி நடந்தாரோ அதே போன்று நாம் நடக்கும் பொழுது பெரிய நமக்கு பாதுகாப்பு உண்டு சமாதானம் உண்டு நிம்மதி உண்டு மனசனுடைய வழிகள் மரண வழிகள் மனசுடைய வழியில் சமாதானம் இல்லை நிம்மதி இல்லை கண்ணீர் கவலை வியாதிகள் ஆனால் தேவனுடைய வழி நடக்கும் பொழுது சமாதானம் உண்டு நிம்மதி உண்டு சந்தோஷம் உண்டு நித்திய ஜீவன் உண்டு பிரியமானவர்களே நானும் நீங்களும் நம் செல்லக்கூடிய மார்க்கம் எப்படி இருக்கிறது நம் செல்லக்கூடிய நம்முடைய வழி நம்முடைய பாதை எப்படி இருக்கிறது அன்மாடு தேவனுடைய ஜனமே ஒருபோதும் ஆடோடி வழி விட்டு நான் வலது புறமோ சென்று விடக்கூடாது வேதம் சொல்லுகிறது நீங்கள் இடது புறம் இடதுபுறம் பொழுது வழி இதுவே இதில் நடவு சொல்லக்கூடிய வார்த்தையை உங்கள் காதுகள் பின்னாலே கேட்கும் ஆமீன் காண்பான ஜனமே நீ வழி தவறி செல்லும்பொழுது நேர்வழியாக செல்லாமல் வலது போகிறமோ எழுதுபோகிறமோ நீங்கள் சாயும் பொழுது செல்லும் பொழுது உங்கள் காதுகளில் மகனே மகளே நீ செல்லக்கூடிய பாதை சரியில்லை நீ செல்லக்கூடிய வழி சரியில்லை உன் பாதையை மாற்றிக்கொள் என்று தேவன் உங்களோடு கூட பேசிக்கொண்டிருக்கிறார் பிரியம் எது சரியான வழி என்பதை பார்த்து எது பூர்வப்பாதை என்று பார்த்து சரியான வழி செல்வமானால் நாம் அந்த பர்வத்தை சென்று அடையும் முடியும் பிரியமாவிலே உண்மையில் என் கண்ணை வைத்து என்று சொல்றார் உண்மையில் என் கண்ணை வைத்து பிரியமானவர்களே ஆண்டு நம்ம கண்ணை வைக்காவிட்டால் இந்த பதினோரு மாத காலம் நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது கண்ணும் கர்சனையுமாய் நம்மோடு கூட நம்மது கண்ணை வைத்து அவர் நம்மை பாதுகாத்தாரே ஆகாரை தேவனுடைய கண்கள் கண்டது ஆகார் தவித்துக் கொண்டிருந்தால் ஐயோ என்ன செய்வது என்று அவர் திகித்துக் கொண்டிருந்தால் என் பிள்ளை போகிறது என்று அவர் அங்கலாய்த்து கொண்டிருந்தால் கருத்துடைய கண்கள் ஆகாரை கண்டது பெரியமார்களே அதே கண்கள் என்னையும் உங்களையும் காண்கிறது பிரியமார்களே ஒரு தாய் ஒரு திருமண விழாவிற்கு செல்கிறாள் அங்கே குழந்தை விளையாடி கொண்டிருக்கிறது இந்த தாயனவள் அங்கே தன்னுடைய சொந்த பந்தத்தோடு பேசி கொண்டிருக்கிறாள் ஆனாலும் தாயுடைய கண்கள் விளையாடி கொண்டிருக்கூடிய தன்னுடைய குழந்தை மீது எரிக்கிறது போன்று அதை காட்டிலும் மேலாக தாயின் என்னையும் உங்களையும் உண்டாக்கின நம்முடைய கருவை கண்ட கண்கள் இந்த நம்மீது இருக்கிறது காணாவிட்டால் கண்கள் நம்மீது படாவிட்டால் நம்ம எங்கேயோ சென்றிருப்போம் பாதை தெரியாத வழி சென்றிருப்போம் பிரியமானவர்களே நம்முடைய ஆண்டில் எப்படிப்பட்டவர் மீது என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லு என்று சொல்றது தெரியுமா நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் நம்முடைய ஆண்டவர் செயலில் மகத்துவமானவர் ஆலோசனையில் பெரியவர் நம்முடைய வாழ்க்கையில் தவறு வரும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் குழப்பங்கள் தோல்விகள் கஷ்டங்கள் இடுக்கங்கள் வரும் பொழுது நாம் மங்களாய்க்கிறோம் தவிக்கிறோம் ஒரு மனசை பார்த்து நாம் ஆலோசனை கேட்கிறோம் ஆனால் நம்மை உண்டாக்கின ஒரு நாள் நடத்தக்கூடிய நம்முடைய ஆடு ஆலோசனை கேட்பது கிடையாது எனவே தான் நம்முடைய வாழ்க்கையில் தோல்விகள் பிரச்சனைகள் பழையமான குழப்பங்கள் ஒரு இடுக்கமான சூழ்நிலை பெரிய உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கலாம் ஒரு அங்கலாய்ப்பு இருக்கலாம் ஒரு தவிப்பு இருக்கலாம் ஒரு வியாதி இருக்கலாம் ஒரு பலகீனம் இருக்கலாம் தெரியாதபடி ஒரு சிக்கல் இருக்கலாம் பெரியமானவர்களே என்ன சோதனை வந்தாலும் இந்த உலகத்தை படைத்த ஞானமாய் படைத்த அதிசயமாய் படைத்த அந்த ஆடுவிடம் ஆலோசனை கேளுங்கள் அவர் சரியான ஆலோசனை கொடுப்பார் உங்கள் பிரச்சனையை தீர்ப்பார் உங்கள் வாரத்தை சுமத்து கொள்வார் உங்கள் வழியை காண்பிப்பார் சோதனையிலிருந்து மீளக்கூடிய ஒரு மீட்பை அவர் உண்டாக்குவார் பிரியமான தேவன பிள்ளையிடையே நம் நாடு எப்படிப்பட்ட ஆண்டவர் அவர் செயலில் மகத்துவமானவர் ஆலோசனை பெரியவர் பெரியமானே இந்த பதினோரு மாதம் நம்மை காத்தாரே இந்த கடைசி மாதத்தையும் நம்மை பாதுகாத்து ஒரு புதிய வருஷத்தை காண தேவன் உங்களுக்கு கிருபை செய்வாராக அருள் புரிவாராக எனவே அப்படிப்பட்ட ஆண்டவரை நீங்கள் பற்றி கொடுங்கள் உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிங்கள் வாழ்க்கையை ஒப்புக்கொடுங்கள் உங்களை தாழ்த்துங்கள் ஆண்டரே என்னை வழியை காட்டும் என்று கதறுங்கள் ஆண்டரே உங்களுடைய கண்கள் என்னை பார்க்கட்டும் என்று கெஞ்சுங்கள் ஆண்டுடைய ஆலோசனை பெறுங்கள் மனுஷரிடம் அல்ல ஆண்டு ஆலோசனை கேளுங்கள் அப்பொழுது தேவன் உங்களுக்கு வழியை காண்பிப்பார் உங்களுக்கு போதிப்பார் உங்கள் குடும்பத்தை எப்படி நடத்த வேண்டும் உங்கள் பிள்ளைகளை எப்படி நடத்த வேண்டும் வியாபாரம் எப்படி செய்ய வேண்டும் என்ற ஆலோசனை அவர் உங்களுக்கு சொல்லுவார் பெரியமானவில்லை அப்படிப்பட்ட ஆண்டு விட உங்களை தத்தம் செய்ய நிச்சயமாய் இந்த மாதம் முழுதும் நடத்துவார் கத்து பெரிய காரியங்களை செய்வார் நம் கண்களை மூடி நாம் ஜபம் செய்வோம் எங்களை அதிகமாக நேசிக்கிற அன்பின் ஆண்டு வரே இந்த நல்ல வேலைக்கு சோதனும் சாமி இந்த முதல் நாளிலே உங்களுடைய சமத்துல காத்திருந்து இந்த செய்தியை கேட்டு உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வது இங்கே நீ எப்படிப்பட்ட ஆண்டவர் எங்கள் மீது கண்ணை வைக்கிற ஆண்டவர் வழியை காட்டக்கூடிய ஆண்டவர் எங்களுக்கு போதைக்கக்கூடிய ஆண்டவர் எங்களுக்கு ஆலோசனை பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆசீர்வதி இந்த மாதம் உடைய கரம் இந்த பிள்ளைகள் கூட இருப்பதாக ஆண்டவரே பாருங்கள் பிரச்சனைகள் வியாதிகள் குழப்பங்கள் சோதனைகள் கடன் கடன் வாரங்கள் இந்த ஆண்டு பிள்ளைகளை விடுவித்து உமர் பிரியமாய் வாழ ஆண்டு இந்த பிள்ளைகளை ஆசிரியங்க இந்த மாதமும் நடத்துங்க எல்லாத்தையுமே விலைக்கு விலக்கி பாதத்துங்க நான் ஒரு புதிய வருஷத்தை காணிருக்கேன் அந்த வருஷத்தை எங்களை ஆசிர்வத்து கொடுங்க இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரவத்தன் பரமத்தாப்பனே ஆமே ஆமே கருத்துடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக ஆமே